வணக்கம் மதுமிதாவின் காற்றுவெளி நேயர்களே. இன்றைய கதை வாசிப்பு நிகழ்வில் நாம் பார்க்க இருப்பது எழுத்தாளர் சுஜாதா செல்வராஜ் அவர்கள் எழுதிய சிறுகதை சிற்பம். சுமதி கதவருகே அப்படியே ஸ்தம்பித்து நின்றாள். மோகன் கதவை படாரென்று அடித்து சாத்திவிட்டு போனதில் அதிர்ந்து போயிருந்தாள். கொஞ்சம் நிதானித்து கதவை உள்தாழ்பால் போட்டுவிட்டு வந்து சோஃபாவில் அமர்ந்தாள். அவன் போகும்போது என்ன சொல்லிவிட்டு சென்றான்? உனக்கு எப்பத்தான் உடம்பு நல்லா இருந்தது, எப்போ பாரு ஒரு நோக்காடு, எதுக்கும் யூஸ் இல்லை. கடைசி வார்த்தை அரைந்து சாத்திய கதவுக்கு பின்னால் கரைந்து போனது. கண்களில் நீர் முட்டிக்கொண்டு வந்தது. நேற்று காலையிலிருந்தே தலை சுற்றல் அவ்வப்போது வந்தது. சமாளித்தபடியே வேலை செய்து கொண்டிருந்தாள். இன்று காலையில் எழும்போதே தலை சுற்ற அதனுடனே எழுந்து காஃபி போட்டு இட்லி சட்னி செய்து முடித்தபோது மோகன் எனக்கு சாப்பாடு வேண்டாம் என்று சொல்லிவிட்டு 7 மணிக்கே ஆஃபீஸுக்கு கிளம்பினான். எங்க தலை மறுபடியும் சுத்துது, ஈவினிங் சீக்கிரம் வர்றீங்களா என்று கேட்டதற்கு தான் அப்படி பேசிவிட்டு போனான். அவளுக்கு தெரியும் இந்த கோபம் நேற்று இரவில் விளைந்தது. இப்பொழுதெல்லாம் பீரியட்ஸ் தினங்களுக்கு 4 நாள் முன்பிருந்தே கால், இடுப்பு எல்லாம் வலி குடைய ஆரம்பித்து விடுகிறது. நேற்றிலிருந்து கால் வலி ஆரம்பித்து விட்டது. போதாத குறைக்கு தலை சுற்றல் வேறு. நள்ளிரவில் அவன் எழுப்பிய போது ஒத்துழைக்க மறுத்துவிட்டாள். கொஞ்சம் முயன்று பார்த்துவிட்டு எரிச்சலுடன் தூங்கிவிட்டவன் இன்று அந்த ஆத்திரத்தை கதவில் காட்டிவிட்டு போய்விட்டான். எதுக்கும் யூஸ் இல்லை. அவன் சொன்ன வார்த்தையை நினைத்து பார்த்தாள். இது புதிதல்ல. வேஸ்ட், முட்டாள், தண்டம், ஜீரோ என்று நிறைய அவன் சொல்லி கேட்டதுதான். மாப்பிள்ளைக்கு பெண்ணை விட 12 வயது அதிகம் என்று சொன்னபோது, வயசில் என்ன இருக்கு, வயசு ஜாஸ்தி உள்ளவங்க தான் ரொம்ப அன்பாக பார்த்துக்குவாங்க என்று சமாதானம் சொன்னார்கள். மத்திய அரசு வேலை என்ற தகுதி அத்தனை கேள்விகளுக்கும் சமாதானமாக இருந்தது. ஜாதி, மதம், மொழி, இனம், நாடு என்று எல்லாவற்றையும் விஞ்சும் அன்புக்கு முன்னால் வயசு ஒரு பொருட்டே இல்லை என்பது சத்தியமான உண்மைதான். நாள் முழுவதும் தனித்திருக்கும் அவள் மாலை நேரங்களை எதிர்பார்த்து காத்திருந்தாள். அவன் அந்த நேரத்தை தொலைக்காட்சி பெட்டி முன்பு செலவிட்டான். அவனிடம் சொல்ல அவளுக்கு நிறைய இருந்தது. காற்றில் பறந்து அடுத்த வீட்டில் விழுந்துவிட்ட சட்டை, வழி தவறி வீட்டிற்குள் வந்துவிட்ட குருவி, காய்கறி வண்டிக்காரரின் கண் ஆபரேஷன், தெருமுனை தையல்காரரின் கடை வாடகை ஏற்றம் என்று அவள் சொல்லிக்கொண்டே இருந்தாள். அவள் குரல் தொலைக்காட்சி பெட்டியின் ஒளியினூடே கரைந்து காணாமல் போனது. அவங்க கிட்டெல்லாம் ஏன் பேசுகிற என்று எப்போதாவது அவன் பதில் தருவதும் உண்டு.
அலுவலக நண்பர்கள் யாரும் வீட்டுக்கு வந்தால் வந்தவர்களை வாங்க என்று அவள் வரவேற்றுவிட்டு உடனே ரூமிற்குள் சென்றுவிட வேண்டும் என்பதும், உடலுக்கு பொருந்தாத லூசான ட்ரெஸ் தான் அவள் போட வேண்டும் என்பதும் அவன் தன்மேல் கொண்ட அதீத அன்பின் வெளிப்பாட்டினால்தான் சொல்கிறான் என்று நம்பியிருந்த நாட்களும் உண்டு. அக்கறையோ அன்போ அற்ற வெறும் கட்டளைகள் அவைகள் என்று தெரியத் தொடங்கும் போது அவள் ஒரு குழந்தைக்கு தாயாகி இருந்தாள். ஒரு நாள் அவள் சமைத்து கொண்டு இருக்கையில் பல்லி ஒன்று சமையலறைக்குள் வந்துவிட்டது. இங்கே எதுக்கு வந்த, அடுப்பில் விழுந்துட போற, வெளியே போ என்று சுமதி சொல்லவும் மோகன் உள்ளே வரவும் சரியாக இருந்தது. நாய் பூனை கூட பேசுகிறவங்கள பார்த்துருக்கேன், நீ என்ன பல்லி கூடெல்லாம் பேசுகிற என்று சொல்லி சிரித்தவன் லூசு என்ற புதிய பெயரை அன்றிலிருந்து அவளுக்கு தந்தான். சில நேரங்களில் அவனை எதிர்த்து பேசி அவனிடம் சண்டையிடும் அளவுக்கு ஆத்திரம் வருவதும் உண்டு. அப்பொழுது கண்களை உருட்டியபடி நீ ஒரு ஜீரோ என்று அவள் முகத்துக்கு முன்பாக அவன் ஆள்காட்டி விரலால் அழுத்தமாக ஒரு வட்டமிட்டு காட்டுவான். அவள் உதடு துடிக்க அப்படியே நிலை குலைந்து நின்று விடுவாள். அவன் வரைந்து காட்டிய வட்டத்திற்குள் ஒரு மரவட்டை போல அவள் சுருண்டு ஒடுங்கினாள். அவன் சொன்னதை முழுமையாக நம்பவும் செய்தாள். அது இன்னும் இன்னும் பயமுறுத்தி அவளை சிறைப்படுத்தியது. அவன் அந்த வட்டத்தை ஒரு சுலப ஆயுதம் போல் எப்பொழுதும் அவள் மீது ஏவ காத்திருந்தான். திருமணமான மறுமாதமே கர்ப்பமாகி 7வது மாதம் அம்மா வீட்டிற்கு சென்றவள் பிள்ளை பெற்று 5வது மாதம் கணவன் வீட்டிற்கு வந்தபோது கலவி என்பது அன்றாடங்களில் ஒன்றாக மாறிப்போனது. நள்ளிரவில் அவன் எழுப்பும்போது அரை தூக்கத்தில் பிள்ளையிடம் இருந்து விலகி அடுத்த அறைக்கு அவனுடன் போவதை ஒரு கட்டளை போல ஏற்று நடக்க பழகி கொண்டாள். எந்திரத்தின் பாவனையில் இயங்கும் அவன் அங்கு உடன் இருப்பது ஒரு உயிருள்ள மனுஷி என்பதையே மறந்திருந்தான். மகனை தூங்கவை என்று சொல்லி சில நாட்கள் உறங்காமல் காத்திருப்பதும் உண்டு. அது அவனுக்கு சரியாக தூக்கம் வராமல் கலவியை நல்ல உறக்கத்திற்கான கருவியாக பயன்படுத்திய நாட்கள். மனத்தை திறக்காமல் உடல் திறப்பதில் வலிகள் மட்டுமே அவளுக்கு எஞ்சின. சிறுநீர் கழிக்கையில் சுரீர் என்ற வலியும் சில வேளைகளில் லேசான உதிரமும் வரும்போது கழிவறையில் அமர்ந்து அழுதுவிட்டு முகம் கழுவி வருவாள். அவன் அப்போது தூங்கத் தொடங்கியிருப்பான். ஒரு நாள் தயக்கத்தை தகர்த்து விட்டு அவனிடம் சொல்லியே விட்டாள். வேற என்ன பண்ணுறது, பையன் தூங்கணும்ல, அவன் பதில் தந்தான். இல்லைங்க, காலையில் நீங்கள் ஆஃபீஸ் போகிறப்போ முத்தம் கொடுத்துட்டு போகிறதுல இருந்து அதை ஆரம்பிக்கணும். ஓ ம்.
லஞ்ச் டைமில் கால் பண்ணி சாப்பிட்டியா, என்ன பண்ணுறேன்னு கேட்கணும். ஈவினிங் டிவி முன்னாடி உட்காராமல் காலார வாக் போகணும். நைட் அவசரம் இல்லாமல் தலையை கோதி விட்டுக்கிட்டே பேச ஆரம்பிக்கணும். அவள் தன் சின்ன சின்ன ஆசைகளை, கலவிக்கான ஆயத்தங்களை சிறு புன்னகையும் வெட்கமுமாக சொல்லிக்கொண்டே போனாள். மோகன் அவளை கண்கள் இடுங்க பார்த்தபடி கேட்டான், ஓ, உனக்கு இவ்வளோ கேக்குதா? காரி முகத்தில் துப்புவது போன்ற அவனின் அன்றைய பார்வையை எப்பொழுது நினைத்தாலும் குறுகிப் போவாள். அன்றைய இரவு அவன் அவளை எழுப்பவே இல்லை. மறுநாள் வழக்கம் போலவே நடுசாமத்தில் எழுப்பினான். அவளின் கண்ணீர் இருபுறமும் வழிந்து அவள் காதுகளில் இறங்கியது. அவன் அதை கவனிக்கவே இல்லை. பின் எப்போதுமே. சுமதி சோஃபாவில் கால்களை மடக்கி போட்டு அமர்ந்தாள். மகன் தூங்கிக் கொண்டிருக்கிறான். அரை மணி நேரம் கழித்து எழுப்பினால் போதும். ஸ்கூல் வேன் வர நிறைய நேரம் இருக்கிறது. தலை சுற்றல் நின்றிருந்தது. அவள் தன் கால்களை பார்த்தாள். பாதங்களில் சிறு சிறு வெடிப்புகளுடன் லேசாக அழுக்கு படிந்திருந்தது. அவள் தன் அம்மாவின் கால்களை நினைத்து கொண்டாள். அம்மாவின் கால்கள் பெரும் வெடிப்புகளோடு பிளந்து கிடக்கும். வேலை எதுவுமற்று தனிமையில் அமர்ந்திருக்கும் நேரத்தில் அம்மா அந்த வெடிப்புகளை தடவி கொடுத்து கொண்டிருப்பாள். உள்ளங்கைகளும் வறண்டு விரிசல்களுடன் தான் இருக்கும். முகத்தில் மட்டும் மஞ்சள் பூசி நெற்றியில் வகிடில் குங்குமம் வைத்து மங்களகரமாக இருக்கும் அவள் தன் கால்களை மட்டும் கைவிட்டிருந்தாள். சுமதிக்கு தன் கால்கள் அம்மாவின் கால்களாக மாறிக்கொண்டிருப்பதாக தோன்றியது. திருமணத்தின் போது மெட்டி போடுவதற்காக மோகன் அவள் பாதங்களை தொட்டதுதான். பின் எப்போதும் அவன் அவள் பாதங்களை கண்டதில்லை. கைகோர்த்து நடந்ததில்லை. தோள் சாய்ந்து பேசியதில்லை. ஒருவர் மடியில் ஒருவர் தலை சாய்த்ததில்லை. ஊடல் இல்லை, காதல் இல்லை, அன்பு இல்லை, அக்கறை இல்லை, நம்பிக்கை இல்லை. இல்லைகளால் நிறைந்த வாழ்க்கையில் இருப்பின் காரணியாக மகன் மட்டுமே இருந்தான். சுமதிக்கு தன் கால் வெடிப்புகள் வளர்ந்து வளர்ந்து உடலெங்கும் பரவி சடசடத்து வெடித்து உடலே நூறாக பிளப்பதாக தோன்றியது. அதன் வலியை உடலின் அத்தனை அணுவிலும் அவள் உணர்ந்தாள். அம்மாவிற்கு கால் பண்ணலாமா? வேண்டாம், சகஜமாக பேச முடியாது, அழுகை வந்துவிடலாம். அவள் நிம்மதியை ஏன் கெடுக்க வேண்டும்? எழுந்து போய் தண்ணீர் குடித்தாள். தொண்டைக்குழியில் அழுத்திக் கொண்டு இருந்த வலி கொஞ்சம் குறைந்தது. சட்டென்று ஒரு எண்ணம். நினைத்தவுடன் ஒரு சுறுசுறுப்பு தொற்றி கொண்டது. மகனை எழுப்பி குளிக்க வைத்து ரெடி பண்ணி சாப்பிட வைத்து பள்ளி வேனில் ஏற்றி அனுப்பினாள்.
பின் குளித்து முடித்து வீட்டை பூட்டிவிட்டு பார்லர் நோக்கி நடந்தாள். அங்கு முன்பு ஒரே ஒரு முறை போயிருக்கிறாள். அப்போது மும்பை வந்த புதிது. 4வது மாடி தெலுங்கு பெண் ஒரு முறை பியூட்டி பார்லர் போகிறேன் வர்றீங்களா என்று அழைத்தாள். ஓரிரு முறை அவளை பார்த்து புன்னகைத்தது உண்டு. வாசலில் காய்கறி வண்டி அருகில் சில முறை சாப்பாடு ஆச்சா என்ற வினவல். அவ்வளவே அவளுடனான பழக்கம். சரி வருகிறேன் என்று சொல்லி அவளுடன் முதல் முறை பார்லர் போனாள். அவள் புருவங்களை திருத்தி ஃபேஷியல் செய்து கொண்டாள். சுமதி வெறுமனே வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள். சாயங்காலம் கணவன் வந்ததும் அந்த பெண்ணுடன் பியூட்டி பார்லர் போனது பற்றி சொன்னபோது அவன் இப்படி சொன்னான். அந்த பொம்பளை சரியில்லை, அவள் ட்ரெஸ்ஸும் மேக்கப்பும் பார்த்தாலே தெரியலை அது ஒரு கேஸுன்னு. அவ கூட போகிற வேலை வச்சுக்காத. ச்சே, அப்படி சொல்லாதீங்க. அவங்க ஹஸ்பண்ட் தான் ஃபேஷியல்லாம் பண்ணிக்க சொல்லி பணம் கொடுத்துருக்காரு. அவங்க லவ் மேரேஜ் தெரியுமா? அவனை பார்த்துருக்கேன், அவன்லாம் ஒரு ஆள், மொட்டை மாடியில் துணி காய போடுறதுக்கு வர்றான். இவனிடம் மேற்கொண்டு பேசுவதில் அர்த்தம் இல்லை என்று பேசாமல் விட்டுவிட்டாள். பிறகு அவளோடு வெளியே போவதை தவிர்த்துவிட்டு பார்க்கும்போது நல விசாரிப்புகளோடு நிறுத்தி கொண்டாள். காலை நேரமாகையால் பார்லரில் வாடிக்கையாளர் யாரும் இல்லை. வேலை செய்யும் 3 பெண்கள் மட்டும் அமர்ந்து அரட்டை அடித்து கொண்டிருந்தனர். எஸ் மேடம், பெடிக்யூர் பண்ணணும். Normal pedicure, spa pedicure, gel pedicure, விதவிதமான வகைகளையும் அதன் விலையையும் பட்டியலிட்டாள் அந்த பார்லர் பெண். நார்மல் போதும். சோஃபாவில் அமர வைத்து சுமதியின் இரு கால்களையும் எடுத்து வெதுவெதுப்பான நீரில் வைத்தாள். பின் ஒரு காலை எடுத்து நகங்களில் கிரீம் தடவி சுத்தம் செய்ய ஆரம்பித்தாள். ஒவ்வொரு நகமாக ஆராய்ந்து அதன் அழுக்கு நீக்கி பஞ்சு கொண்டு துடைத்தாள். அம்மா இப்படித்தான். சுமதி சிறு பிள்ளையாக இருக்கையில் அவளை மடியில் படுக்க வைத்து கொண்டு கால் நகங்களை வெட்டி விடுவாள். இப்போது அந்த பார்லர் பெண் பாதங்களை மடியில் எடுத்து வைத்து அதன் இறந்த தோல் பகுதிகளை செதுக்க ஆரம்பித்தாள். துருவிய தேங்காய்ப்பு போல இறந்த தோல் செதில்கள் கொட்டத் தொடங்கின. அவள் கவனம் முழுவதும் சுமதியின் கால்களில் குவிந்திருந்தது. அவளும் அந்த கால்களும் மட்டுமான ஒரு உலகம், தாயும் குழந்தையும் போல. அவர்களை தனியே விட்டுவிட்டு சுமதி பார்த்து கொண்டிருந்தாள். இதை எப்படி சொல்லலாம்? ஒரு மரத்துண்டை செதுக்கி சிற்பமாக்குவது போல, ஈரமான குழைந்த மண்ணை தன் விரல்களால் தடவி தடவி வடிவமாக்குவது போல, அல்லது ஒரு தொல்பொருள் ஆய்வாளன் நூற்றாண்டுகளாய் மண்ணுக்குள் உறைந்துவிட்ட சிற்பத்தை தன் மெல்லிய பிரஷ் கொண்டு தடவி தடவி மண் நீக்கி அதனை விடுவிப்பது போல அத்தனை ஆதூரமாய் அவள் கால்களை உயிர்ப்பித்து கொண்டிருந்தாள். கிரீம் தடவி கால்களை முழங்காலில் இருந்து பாதம் வரை அழுத்தி நீவினாள். சுமதியின் அத்தனை வலிகளும் அந்த பெண்ணின் கைகளுக்கு கட்டுப்பட்டு அவள் விரல் பிடித்தே இறங்கி ஓடிப்போயின.
அவள் ஒரே ஒரு முறை நிமிர்ந்து சுமதியை பார்த்து புன்னகைத்தாள். கலங்கிய கண்களுடன் சுமதி மறு புன்னகை தந்தாள். வலிக்குதா மேம்? ரொம்ப ப்ரெஷர் கொடுக்குறேனா? கால்களை நீவுவதை நிறுத்திவிட்டு அவள் கேட்டாள். இல்லைம்மா, it's fine. வெந்நீரில் நனைந்து பிழிந்த டவலால் கால்களை ஒத்தி எடுத்தாள். தவறி கரை ஒதுங்கி அடுத்த அலையில் கடல் சேர்ந்து விட்ட குட்டி மீனின் ஆஸ்வாச தருணத்தை சுமதி அப்போது அடைந்தாள். நெயில் பாலிஷ் போடவா மேம்? No no. அவர்கள் எழுந்து கொண்டார்கள். தேங்க்ஸ்மா. அவள் புன்னகைத்தாள். Can I have a hug? Sumathi கேட்டாள். அந்த பெண் சிறு ஆச்சரியம் காட்டி லேசாக தலையசைத்தாள். சுமதி அந்த பெண்ணை மெலிதாக அணைத்து கொண்டாள். அரை நிமிட அணைப்புதான். சுமதிக்கு அதுவே போதுமானதாக இருந்தது. 2024ஆம் ஆண்டு படைப்பு.காமில் வெளிவந்த சிறுகதை. மீண்டும் அடுத்த சிறுகதையில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கங்கள் கூறி விடைபெறுவது உங்கள் மதுமிதா. நன்றி, வணக்கம்.